ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆமென். சில நேரம் நம்ம பிரச்சனையை பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம காரியம் நமக்கு பெருசாக தெரியுது. மற்றவர்களையும் வேதனைகளையும் புரிந்து கொள்கிற நாட்களாய் மாறட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மற்றவங்களுக்கு சில கஷ்டம் உண்டு, மற்றவங்களுக்கு சில வேதனை உண்டு, சில வெளிக்காட்ட மாட்டாங்க. அதை நம்ம புரிந்து செயல்படணும். நமக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் தரட்டும். தாகூர் தன் உதவியால் ஒரு நாள் திடீர்னு வரல. அவருக்கு ஒன்றுமே செய்ய முடியல. எல்லா வேலையும் அவரே செய்கிறார். ரொம்ப டென்ஷனாக இருக்குது. அந்த நாள் ஃபுல்லாக அவர் வந்து உதவியாளர் இல்லாத நல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்து முடித்தார். அடுத்த நாள் உதவியாளர் வந்த உடனே கடினமாக கடிந்து கொண்டார். ஏன் வரவில்லை? அறிவு இருக்கிறதா அவனுக்கு? சொல்லி கொண்டு போகக்கூடாதா? எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஏன் வரல சொல்லு காரணத்தை. நேற்று என் மகள் இறந்து போனாள். நானே அதை பொறுப்படுத்தி அடக்க முடிச்சதுனால எஜமான் வர முடியலன்னு சொன்னபோது தாகூர் கதறி அழுதார். மன்னிப்பு கேட்டார். ஐயோ, நான் உன்னை வேதனைப்படுத்திட்டேன், ஐயோ நான் உன்னை காயப்படுத்திட்டேன், அவன் புண்ணே ஆறி இருக்காத. அந்த உணர்வு அவருக்கு இருந்தது. சில நேரம் நம்ம மற்றவர்களும் அவருடைய சூழ்நிலைமை புரிந்து செயல்படுங்கள். ஹல்லேலூயா. நம்ம சைடே நியாயம் அப்படி பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. மற்றவருடைய உள் உணர்வுகளையும் காயங்களையும் அறிந்து வாழுங்கள். நீங்கள் அப்போ அவங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுவீங்க. அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
மத்தேயு ஐந்து ஏழு. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
இந்த மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் என்றால் மலை பிரசங்கம். இது காந்தியடிகள் முதற்கொண்டு இந்த ராஜா ராம்மோகன் ராய், நிறைவு ராஜாஜி போன்றவர்கள் எல்லாரும் இந்த மலை பிரசங்கத்தை விரும்பி கேட்டாங்க. இந்த மவுண்ட் சர்மன் சொல்லுவாங்க. அதில் சிறப்பான வார்த்தை என்ன? இரக்கமுள்ளவர்கள் ஆ அவர்கள் இரக்கம் வருவார்கள்.
பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள்.
நீங்கள் இரக்க சிந்தை இருந்துச்சுன்னா தேவனிடத்துல வந்து உங்களுக்கு இரக்கம் வரும். அவர் இரக்கமும் உருக்கமும் மனதுருக்கமுள்ள தேவன். ஹல்லேலூயா. ஏசப்பாவை சார்ந்து வாழுங்க. இரக்கத்தை பற்றி கொள்ளுங்க. பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க, மனைவிட்ட இரக்கம் காட்டுங்க, புருஷன்ட்ட இரக்கம் காட்டுங்க, நண்பர்கள்ட்ட இரக்கம் காட்டுங்க, மாமியார் மாமியார்கிட்ட இரக்கம் காட்டுங்க, பெற்றோர் பெரியவங்ககிட்ட இரக்கம் காட்டுங்க. இரக்க சந்தையோடு வாழுங்கள். கடினமாக மூர்க்கமாக வாழாதுங்க. ஜெபம் பண்ணலாமா? அப்பா ஏசப்பா, நீங்கள் இரக்கம் உள்ளவங்கப்பா. ஆண்டவரே மனதுருகுனீரே, இரக்க சந்தையோடு வாழ எங்களுக்கு கிருபை தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.